அவங்க ரெண்டு பேரும் நடுவில் பட்டிமன்றம் நடக்குது. இவர் ஒரு பதில் சொன்னால் அதுக்கு ஒரு கவுண்டர் வச்சு ஆகணும், இல்லை ஒரு நடுவர் வந்து இல்லை இல்லை இந்த பாயிண்ட்டை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவர் அவரோட பாயிண்ட்டை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ரோல்ல இருந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத. நீங்கள் வந்து அதில் இருந்த ஒருமையில் பேசின வார்த்தைகளை நீக்கிட்டு பாருங்க. அதிமுகவுக்கு கூட்டணி அமையறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அண்ணாமலையாவது 2024 அந்த மாதிரி ஒரு கூட்டணி முன்னுக்கு பின்ன அமைச்சார், வெற்றி பெறலாலும் ஒன்று அமைச்சார். இன்னைக்கு அஇஅதிமுக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்க. இதுதானேங்க அதுல இருக்க சாராம்சம். அது உண்மை இல்லையா? இன்னைக்கு தேமுதிக பார்டர்ல போய் நிக்கிறாங்க. பாமகவை கன்வின்ஸ் பண்றதுக்கு அமித்ஷா வர்றதுக்கு குருமூர்த்தி போய் முன்னோட்டம் பண்றாரு.
என்னோட அடுத்த கேள்விக்கு வந்துட்டீங்களே நீங்க. அதுக்கு இப்ப நான் கேள்வி கேட்கறதா வேணாமா?
இல்ல பிரதர், நானும் இந்த அரசியலை ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கேன்.
இல்ல, என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்துச்சு. ஏன்னா கடந்த ஒரு வாரத்துல எப்படி நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் தவெக இழுத்தோம்னா இந்த பக்கம் பாமக இழுக்காம இருக்க முடியல. இரண்டு பேரும் மாற்றி மாற்றி கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களை போய் அன்புமணி அவர்கள் சந்திக்கிறாரு. பார்த்தா அங்கேருந்து குருமூர்த்தி அவர்கள் வராங்க. செய்தியாளர் கேட்கும்போது அன்புமணி வர்றதே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ பாமகவை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இருக்கிறதா பாஜகன்ற ஒரு கேள்வி எழும்புது. ஸோ அந்த ஆன்சர் முடிச்சுட்டு இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் சொல்லியிருக்கேன்.
பாருங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேலை மிச்சப்படுத்தி கொடுக்குறோம், நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஸோ வந்து அந்த இடத்துல அவர் சொன்ன கருத்தில் வந்து ஒன்றும் பெரிய மறைந்த பொதிந்த அர்த்தம்லாம் இல்லை. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க உயரத்துலேருந்து அது கொஞ்சம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஸோ அவ்வளோதான் அங்கே சொன்னார். அங்கே ஒருமையில் பேசுனதுக்கு அவர் மன்னிப்பு தெரிவிச்சிட்டாரு, இல்லை அது என்னோட இயல்பு மீறி வந்துருச்சுன்னு. அது முடிஞ்சுச்சு. இப்போ இதை தாண்டி உங்களுக்கு என்ன டவுட் இதில்? இப்போ இதில் என்ன, இதுக்கு என்ன பண்ணணுன்றீங்க? நாங்கள் கட்சி கழிச்சிடணுமா? இல்லை ஆதவ் அர்ஜுனா போஸ்டிங் மாற்றிட்டு வேறு ஏதாவது போட்டுருமா? அதுதான் அவங்க பார்த்துக்கிட்டோம்ப்பா. அதுக்கு வருத்தப்பட வேண்டிய, எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய எடப்பாடியாரே அவர் தான் ட்விட்டு போட்டார்ல, விடுங்க அப்படின்றாரு. நீங்கள்லாம் ரொம்ப எடப்பாடியாருக்கு, நீங்கள் என்னென்ன பேசிருக்கீங்க எடப்பாடியாரை பற்றி, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டாவது, நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போது பொது வெளியில் இருக்கவங்கள வந்து நம்ம அவங்கள பேர் சொல்லி பழகியிருப்போங்க. அது வந்து தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேர் பேசும்போது அது அப்படி தான் வரும். இப்போ நானே வீட்டில் இருந்தோம்னா கூட, இப்போ நம்ம மேடையில் பேசும்போதோ இல்லை ஒரு ஸ்டேஜில் டிவியில் பேசும்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடின்னு சொல்லுவோம். வீட்டில் பேசும்போது எப்படி சொல்லுவோம், அம்மா மோடி ஏதோ சொல்லியிருக்காரு டிவி போடு, அப்போ மோடின்னு சொல்லிட்டு மரியாதை குறைச்சலாம். அது அவங்களுடைய இமேஜ். அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எல்லா இடத்துலையும் அப்படின்றது அவர் வாயில நான் புரிஞ்சுக்கிறேன்.